இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு வகையான சல்வார். ஒன்று நார்மல் சல்வார், பிளெயின் சல்வார். நான் ஃபேப்ரிக்கை வந்து பாதியாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்படி குறுக்குல மடிக்குது. 21.5 இன்ச்சு தான் இருக்கு ஃபேப்ரிக்கு அகலம். ஆனால் 21.5லேருந்து 22 வரைக்கும் வரும், மேலே வரவே வராது. ஸோ அதான் அதனுடைய சைஸு. பாட்டம் வந்து ஒரு 2 இன்ச்சு, 1.5 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு நம்ம மடிப்போம். 2 இன்ச்சு சைஸுக்கு இதில் நம்மளுக்கு தேவையான அளவு வந்து 7.5 வந்து ரெடி. 37 இன்ச்சு நம்மளுக்கு வேணும். 35 ப்ளஸ் அரை. இப்போ நம்மளுக்கு தேவையான லென்த் வந்து 42 இன்ச், waist வந்து 32, ஹிப்பு 40, 35. நம்ம யோக்கு மேலே வந்து ஒரு 7 இன்ச்சு ரெடி வரும். ஸோ அந்த 7 இன்ச்சு இங்கே வச்சிங்கனாக்கா 42 ஃபுல்லாக வந்தாச்சு. கரெக்டுங்களா? மேலே நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோம். இது மேலே சீமு. இங்கேருந்து மேலே இப்போ நம்மளுக்கு யோக்கு 7 இன்ச்சு வருது இல்லைங்களா? இப்போ கீழே வந்து இந்த ரெடியிலேருந்து சீமை விட்டுருவோம். ரெடியிலேருந்து நம்மளுக்கு ஒரு 8.5லேருந்து 9 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கிட்டோம்னாக்கா இந்த 40 இன்ச்சு ஹிப்புக்கு சரியா இருக்கும். நம்மளுக்கு யோக்கோட அளவு எவ்வளோ சொல்லியிருந்தேன்? 9 இன்ச்சு வைக்கணும். 7 இன்ச்சு வைக்கிறோமா? ஜஸ்ட் பேண்ட் மடிக்கிறோம். 1 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு. இங்கே ஒரு அரை வச்சோம்னாக்கா 9 இன்ச்சு. 7 இன்ச்சு யோக்கு வந்துருச்சுங்களா? இப்போ வந்து 40 இருக்குல்ல, அந்த ஹிப் அளவுல இருந்து நம்ம ஒரு 4 இன்ச்சு கூட்டிக்கணும். 11.5, 11 வந்தாக்கா 44, 11.5, இங்கேருந்து 9, இங்கேருந்து 9. இது எதுக்குன்னா சில பேருக்கு இந்த ஹிப் சைஸ் பெருசாக வரும்போது உங்களுக்கு இந்த அடிகால் எடுக்கும்போது டிஸ்டர்ப் ஆகும். அதனால் முதல்ல அதை மார்க் பண்ணி எடுத்துருவோம். இது யோக்கு. யோக்கில் வந்துட்டு நான் வந்து எவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்க, 11.5 வச்சுருக்கேன்னா அரை இன்ச்சு சீம் வச்சுருக்கேன். 44, 40க்கு 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அதை விட அதிகமாக வச்சிங்கன்னா மேலே தொலை தொலைன்னு இருக்கும், நல்லா இருக்காது. 4 இன்ச்சு போதும். இது யோக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இங்கிருந்து இது அடிங்கால். இப்போ அடிங்கால் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம கூட்டிக்கலாம். என்ன அடிங்கால் கூட்டினா என்னன்னா, அதனால இங்க கொஞ்சம் அதிகமாக கூட்டிக்கலாம். ஸோ இது வந்து நார்மல் சல்வாரான கட்டிங் இதோட முடியுது. நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ அளவு பார்த்துக்கோங்க, எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸு அகைன் நான் திருப்பி சொல்லித்தரேன். இங்கேருந்து 35, கீழே 2 இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு மடிக்கிறோம், மேலே ஒரு 1.5 இன்ச்சு மடிக்கிறோம். ஸோ 1.5 இன்ச்சு பட்டி கீழே வரும். மேலே இங்கே வந்துட்டு 1 இன்ச்சுக்கு நம்மளோட அந்த டிராஸ்டிங்க்கு, டிராஸ்டிங்னாக்கா நாடா போடுறதுக்கானது. இந்த மேலே வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு நாடா தைக்கிற மாதிரி ஒரு பட்டி வரும். அதை வச்சு நீங்கள் நாடா ரெடி பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நார்மல் சல்வார். அடுத்து ஒரு பேண்ட் டைப் சல்வார். அது வந்து பொதுவாக மார்க்கெட்ல யாரும் செய்யறது இல்லை. ஃபியூச்சர்ல எப்போவாவது நீங்க பண்றதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா செய்து பாருங்க, நல்லா இருக்கும் பாக்குறது. இதெல்லாம் வந்து டிசைனர் ஸ்டுடியோல தான் செய்வாங்க, சாதாரண பொட்டிக்ல செய்ய மாட்டாங்க. இப்போ செய்ய போறது பேண்ட் ஃபிட் வர்ற சல்வார். பேண்ட் ஃபிட்டுக்கு சல்வாருக்கு நான் பேப்பர் கட் பண்ணியிருக்கேன், ஃப்ரண்ட் பேண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ அதனுடைய அளவு வந்துட்டு வெறும் 7.5 வச்சிருக்கிறேன். 7.5 நம்ம இங்க அரை இன்ச் போச்சுனாக்கா இங்க 7 தான் இருக்கும். ஸோ சீம் நம்ம இதை எடுத்தாலும் மேலே ஒரு 1.25 இன்ச்சுக்கு பட்டி வரும். நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு வைக்கிற மாதிரி பட்டி வச்சுட்டு இதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல 2 பிளேட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து கிராச் சைடு, ஃப்ரண்ட் சென்டர் வருதுல அது, இது சைடு சீம், இது 2 பிளேட்டு. இங்க ஒரு பிளேட் மடிச்சுக்கோங்க, இங்க ஒரு பிளேட் மடிச்சுக்கோங்க. இந்த அளவு வந்துட்டு 8 இன்ச்சு வரணும். இங்கேயும் சீம் போயிடும், இங்கேயும் சீம் போயிடும். 3.75, 4.5, 8 கரெக்டாக இருக்கா? 8 இன்ச்சு வரும். ஃப்ரண்ட்டு 8 இன்ச்சு வரணும், பேக்கும் 8 இன்ச்சு தான் வரணும். ஸோ இது வரைக்கும் இந்த ஃப்ரண்ட் எடுத்துக்கிறோம். லெக் போர்ஷன் வந்துட்டு நம்மளுக்கு ஏற்கனவே பண்ண நார்மல் சல்வாருக்கான அதே லெக் போர்ஷன் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு மேலேயே தான் நம்ம இதை வைக்கிறோம். எப்படி இங்க நம்ம பிளீட் பிடிப்போம் அதே மாதிரி இந்த இடத்துல வச்சு பிளீட் பிடிச்சிக்க வேண்டியதுதான். ஃப்ரண்ட்டை ரெடி பண்ணிக்கணும், பேக்கையும் ரெடி பண்ணிக்கணும். ரவுண்டில் வச்சுட்டு ரவுண்டாக பிளீட் பிடிச்சி ஏற்றிடலாம். பேக்கை கோடு போட்டு காட்டுறேன். இப்போ அதே மாதிரி பேக் வந்துட்டு பாருங்க, அளவு கரெக்டாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் நம்ம இதாக விட்டுருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாயிருக்கும். ஸோ கரெக்டாக இருக்குது. இப்போ இதே மாதிரி வச்சு இதை மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் என்ன வித்தியாசம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நார்மலாக நம்ம பேண்ட்டில் வர்ற மாதிரி தான், அதை விட அதிகமாகலாம் வராது. இங்கே வந்து நம்ம பேண்ட்டில் வந்து வேஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி இதுலேயே நான் வச்சிருக்கிறேன். எப்படின்னாக்கா நம்ம அளவு இங்கேயோட முடிஞ்சிடும். இங்கேருந்து இங்கே 5 5 3 3 8, இதோட இங்கே நம்ம அளவு முடிஞ்சிடும். இது வந்து பேக்கு கிராட்சு, இது வந்து சைட் சீம். இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சைடு வந்து லெஃப்ட் சைடில் ஜிப்பு வைக்கணும். லெஃப்ட் சைடில் ஜிப்பு கட்டாயம் வச்சுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஜிப்பு வந்து இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக வச்சு, இதுக்கு மேலே வெஸ்ட் பேண்ட் வருது பார்த்தீங்களா, இந்த வெஸ்ட் பேண்டில் ஒரு பேண்ட்டோடைய ஊக்கை வச்சுருங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு பேண்ட் டைப். இது தைக்கும் போது இப்படி தைச்சிடணும். இது பேக்கில் நம்ம பேண்ட்டுக்கெல்லாம் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் தைச்சிட்டு போட்டு பார்த்தாக்கா. ஃப்ரண்ட் பேக் மெத்த டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது பேக்கு, இது ஃப்ரண்ட். இந்த சைட் சேம் ஹைட்டு கரெக்டாக இருக்கும். கிராச் மட்டும் ஃப்ரண்ட்டில் இறங்கி இருக்கும், பேக்கில் கொஞ்சம் ஏறி இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு 1.25 இன்ச்சுக்கு வெஸ்ட் பேண்ட் ஒன்று வைக்க போகிறோம். இது எக்ஸ்டென்ஷன், இது பேக்குக்குள்ள எக்ஸ்டென்ஷன். ஸோ இந்த அளவில் வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். பாருங்க, 11 வச்சுருக்கேன். நம்மளுக்கு 40 ஹிப்பு, 44 கூட பேக்கில் வரும்போது ஒரு 1 இன்ச் அதிகமாகும். ஸோ எல்லாமே வந்துட்டு இது பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரியா நீங்களும் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சிலர் வந்து வெஸ்ட் பேண்ட்ல வந்து நாடாவுக்கு பதிலாக எலாஸ்டிக் கேட்பாங்க. அப்படி எலாஸ்டிக் கேட்டாங்கனாக்கா வேஸ்ட் மெஷர்மெண்ட்டோட -4 இன்ச்சு, வேஸ்ட் மெஷர்மெண்ட்ல 4 இன்ச்சு குறைச்சி அவங்களுக்கு எலாஸ்டிக் வைங்க. அது என்ன சைஸாக இருந்தாலும் சரி 4 இன்ச்சு குறைச்சிருங்க. ரொம்ப சின்ன சைஸ் வருது, 20க்குள்ளே வருது இடுப்பு, சின்ன குழந்தைங்கனாக்கா ஒரு 3 இன்ச்சு குறைங்க, அதுக்கு மேலே குறைக்கக்கூடாது. 4 இன்ச்சு கட்டாயம் குறைக்கணும். ரொம்ப பெருசாக இருக்கிறாங்க, ஒரு 50 இன்ச்சு இடுப்பு அப்படின்னாக்கா நீங்கள் 6 இன்ச்சு வரைக்கும் குறைக்கலாம். இது வந்து எலாஸ்டிக்கு. மற்றபடி நாடாவுக்கு நீங்கள் ஆஸ் யூஷுவல் அவங்க ஹிப் மெஷர்மெண்ட் என்ன இருக்கோ அதுக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அந்த யோக் பண்ணிவிடுங்க, பக்காவாக இருக்கும்.